பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை இருபத்தி எட்டு. உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கொடைகளை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எது கடவுளின் கொடையாக இருக்கிறது என்பதை நாம் பரி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியின் கொடைகள் இருக்கின்றன, அவை நமக்கு தெரியும். பரிசுத்த ஆவியின் கனிகள் நம்மோடு கூட இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவருடைய கொடைகளை நமக்கு கொடுக்கின்றார். அது ஒரு புறம். ஆனால் கடவுளும் உங்களுக்கு கொடைகளை கொடுக்க விருப்பப்படுகின்றார். பாருங்கள், நீங்கள் ஒரு வேளை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நினைக்கலாம், நான் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தேன், என்னை என்னுடைய வீட்டில் யாருமே ஏற்றுக்கொள்வது இல்லை, என்னுடைய மனைவி கூட என்னை ஒதுக்கி வைத்திருக்கிறாள், என்னுடைய பிள்ளைகள் என்னோடு பேசுவது இல்லை, ஆனால் நான் இந்த உலகத்தில் இன்னும் ஒரு ஒரு பிணமாக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே அநேக குடும்பங்கள் இப்படி இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. சில நேரங்களில் மனைவிமார்கள் கூட, எதற்காக நான் இவரை திருமணம் செய்தேன், எதற்காக என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்றது, என்னுடைய தாய் தகப்பன் வீட்டிலே மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தேனே, என்னுடைய தாய் தகப்பன் என்னை நடக்கக்கூட விடமாட்டார்களே, கையில் தாங்கிக் கொள்வார்களே, அந்த அளவுக்கு நான் என்னுடைய தாய் வீட்டில் வளர்ந்தேனே, ஆனால் இங்கு வந்து நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்கிறதே என்று சொல்லி அநேக பெண்கள் சொல்வதையும் நான் கேட்டிருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதுமே மகிழ்ச்சி இருப்பது இல்லை. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஒரு புறம் இருந்தாலும் துக்கமும் கவலையும் இன்னொரு புறம் இருக்கும். சொல்வார்கள், நாணயத்திற்கு இரண்டு பக்கம் இருப்பதை போல நமது வாழ்க்கையிலும் இரண்டு பக்கங்கள் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒற்றுமையாய் இருந்தால்தான் கடவுளின் கொடைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
கடவுள் தரக்கூடிய அந்த கொடைகளை பெற்றுக்கொண்டு அதை நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய கொடை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகின்றார், கடவுள் ஒரு உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையுமே அவர் தேர்ந்தெடுத்தார். ஒருவேளை நீங்கள் இகழ்ந்து தள்ளப்பட்டு இருந்திருக்கலாம், ஆண்டவர் முதலில் உங்களை தேர்ந்தெடுத்து இருக்கின்றார். பாருங்கள், அன்னை மரியாளுடைய அந்த மகிழ்ச்சியான அந்த பாடலை நாம் பாடும் பொழுது அவர் புழுதியில் இருந்து ஏழைகளை தூக்கி விடுகின்றார், பெருமையில் இருக்கிறவர்களை அவர் அப்புறப்படுத்துகின்றார். நாம் இந்த உலகத்திலே நம்மை தாழ்ச்சியோடு ஒப்பு கொடுக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக எபேசியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள். அது உங்கள் செயல் அல்ல, மாறாக அது கடவுளின் கொடை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் தவறு செய்யும் பொழுது ஆண்டவருடைய அருளை இழந்து போய்விடுகின்றோம். நாம் தீமைக்கு துணை போகும் பொழுது ஆண்டவருடைய அந்த வல்லமையை நாம் இழந்து போய்விடுகின்றோம். ஆனால் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருப்பது ஆண்டவருடைய அருளாலே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் அருள் நமக்கு முக மிகவும் முக்கியம். அருள் என்றால் ஆண்டவருடைய அந்த வல்லமை பொருந்திய அவருடைய இரக்கம் ஒவ்வொருவருக்கும் அவர் கொடுக்கின்றார், தயாராக இருக்கின்றார். அந்த அருளை நாம் பெற்றுக்கொண்டு நாம் வாழும் பொழுது நமக்கு முன்பாக யாருமே இருக்க முடியாது. எனவேதான் நான் சொன்னேன், அழகாக அன்னை மரியாள் பாடினார்கள். லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது இறை வார்த்தையிலே, தாழ்நிலையில் இருப்போரை அவர் உயர்த்துகிறார், பசித்தோரை நலன்களால் நிரப்புகிறார் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டுமே என்றால் ஆண்டவருடைய கொடையும் ஆண்டவருடைய அருளும் நமக்கு தேவைப்படுகின்றது. அந்த ஆண்டவருடைய கொடையையும் அருளையும் பெற்றுக்கொண்டு நாம் விசுவாசத்தோடு நடக்கக்கூடியவர்களாய் இருக்கும் பொழுது மூன்றாவதாக ஆண்டவர் அவருடைய துணையை தருகின்றார். ஆம் அன்பிரியமானவர்களே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார், நான் அவமானம் அடையேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் நமக்கு துணை நிற்கும் பொழுது, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அதுதான் கொடைகளிலே மிகவும் சிறந்த கொடையாக இருக்கின்றது. எனவே ஆண்டவருடைய துணையை நாம் நாட வேண்டும். ஆண்டவருடைய அந்த இணைப்பு ஆண்டவருடைய பிணைப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருக்கு முன்பாக நம்மால் நிற்க முடியும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லுகின்றார், ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மையான வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உம் பார்வையில் நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் பரிசுத்தமான வழியில் நான்காவதாக நடக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய வல்லமையும் பலத்தையும் நமக்கு தருகின்றார். அவருடைய பார்வையில் நலமானதை செய்யும் பொழுது அது ஒரு கொடையாக இருக்கின்றது. அந்த கொடைகளின் வழியாக ஆண்டவர் நம்மை திடப்படுத்தி வழி நடத்துகின்றார். எனவே இந்த உலகத்தில் வாழ இந்த நான்கு தூண்களும் நமக்கு தேவைப்படுகின்றது. ஆண்டவருடைய நம்பிக்கை, ஆண்டவர் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த விசுவாசமும் நமக்கு தேவைப்படுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, உங்களை புரிந்து கொண்டு உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே தாழ்ந்தவற்றில் இருந்து ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அவருடைய அருளாலில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். மூன்றாவது, அவர் உங்களை தாழ்நிலையில் இருந்து உயர்த்துகின்றார். நான்காவது, ஆண்டவர் துணை நிற்கின்றார். ஐந்தாவது, ஆண்டவர் உங்களை தூய்மைப்படுத்துகின்றார். அந்த மாசற்ற நெஞ்சத்தை நமக்கு தருகின்றார். இவ்வளவு காரியங்களும் நமக்கு இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாம் இந்த உலகத்திலே கடவுளுடைய பார்வையில் பேறு பெற்ற பிள்ளைகளாய் வாழ முடியும். எனவே இந்த நேரத்திலே ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கொடைகளை நாம் பின்பற்றுவோம். ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய வல்லமையை தக்க வைத்துக் கொண்டு அவரிடம் சில மணித்துளிகள் நாம் அன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே உமது கொடைகளினால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி தகப்பனே. நாங்கள் இந்த உலகத்திலே அவமானம் பட்டு இருக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு துணை நிற்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அப்பா உம்மை பிரிந்து எங்களால் எதுவும் செய்ய முடியாது. எனவே தான் நீர் எங்களுக்கு துணை நிற்கின்றீர். நீர் எங்களை உயர்த்துகின்றீர். தாழ்நிலையில் இருக்கக்கூடிய நேரத்திலே எங்களை உயர்த்தி மகிமையாக வைக்கின்றீர். நாங்கள் வாழக்கூடிய நாட்களிலே மாசற்ற வாழ்க்கை வாழ்ந்து மாசற்ற இதயத்தோடு ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை பின்பற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நலமானற்றை நலமானவற்றை செய்ய எங்களை பழக்குவிப்பீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு உமது கொடைகளினால் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. எங்களை புரிந்து கொண்டு எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நமக்கு அவருடைய கொடைகளை தர சித்தமாயிருக்கின்றார். இப்பொழுது கொடைகளை பகிர்ந்து தரக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.